கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவலினுடைய தொகுப்பைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பாலியல் குற்றவாளிகள் சிறையிலிருந்து விடுவிக்கப்படும் போது பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும் முறையை மறு ஆய்வு செய்யுமாறு மணிட்டோபா மாகாண முதல்வர் பாப் நியூ மாகாண குழு ஒன்றை வலியுறுத்தியுள்ளார். சமூக அறிவிப்பு ஆலோசனைக் குழுவின் தலைவருக்கு நியூ கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் குற்றவாளிகள் தங்கள் பிணை நிபந்தனைகளை மீறும் சந்தர்ப்பங்களில் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த வாரம் வின்னிபெக் பாடசாலை ஒன்றின் கழிப்பறையில் மறைந்திருந்து மாணவர் ஒருவரை பிடித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்தே இந்த கடிதம் எழுதப்பட்டுள்ளது. அந்த மாணவன் தப்பியோடினதும் குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டவர் ஏற்கனவே சிறுவர்களை நெருங்க தடை விதிக்கப்பட்ட பாலியல் குற்றவாளி. இருப்பினும் மணிட்டோபாவின் பாலியல் குற்றவாளிகள் அறிவிப்பு இணையதளத்தில் இவருடைய பெயர் இடம்பெறவில்லை. இந்த நிலையில் குற்றவாளியின் பின்னணி மற்றும் சிகிச்சையை வைத்து அறிவிப்பை வெளியிடுவதாக குழு கூறியுள்ளது. ஆனால் இவரை பட்டியலில் சேர்க்காததுக்கும் பிணை வழங்கியதுக்கும் நீதி அமைச்சரே முழு பொறுப்பு என எதிர்க்கட்சித் தலைவர் ஒபி கான் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கிடையில் டிசம்பர் 25க்குள் அனைத்து பள்ளிகளும் தங்கள் கதவு பூட்டுதல் மற்றும் கண்காணிப்பு முறைகளை மறு ஆய்வு செய்து அறிக்கை அளிக்குமாறும் மாகாண அரசு உத்தரவிட்டுள்ளது. டொரண்டோ ஸ்கார்பரோவில் செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணியளவில் ஃபிஞ்ச் மற்றும் நெல்சன் வீதிக்கு அருகே மிடில்போர்ட் கிரசன்ட் மற்றும் பெனிஹில் டிரைவ் பகுதியில் ஒரு சோகம் நிகழ்ந்துள்ளது. 66 வயதான நகரசபை குப்பை வண்டி சாரதி வாகனத்தை விட்டு வெளியே நின்றபோது வண்டி தானாக நகர்ந்து மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் பேரழிவு என கூறிய ஒலிவியா சாவ் உயிரிழந்த சாலிட் வேஸ்ட் பிரிவு ஊழியருக்காக நகர கொடிகள் அனைத்தும் அரைக்கம்பத்தில் பறக்க விடப்படும் என அறிவித்தார். லோக்கல் 416 தொழிற்சங்கம் தங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது. தற்போது ஒன்டாரியோ தொழிலாளர் அமைச்சு இதுகுறித்து விசாரணையை முன்னெடுத்துள்ளது. பாரி நகரில் கொலை செய்யப்பட்ட 2 குழந்தைகளின் தாயான சாச சார்லஸ் கடந்த வாரம் நல்லடக்கம் செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அவரது நீண்டகால துணையான 46 வயதான டோனி டெமிண்டி மீது இரண்டாம் நிலை கொலை மற்றும் கொக்கையின் வைத்திருந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அக்டோபர் இறுதியில் சார்லஸ் சிமிண்டி மற்றும் ஒரு யூஹோல் வண்டி காணாமல் போனதாக தேடப்பட்ட நிலையில் ஸ்டாஃபிலில் வைத்து சிமிண்டி கைது செய்யப்பட்டார். மேக்பே டிரைவில் சிமிண்டிக்கு சொந்தமான கட்டுமானத்தில் இருந்த வீட்டில் இந்த கொலை நடந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. இது ஒரு படம் போல நம்ப முடியாமல் உள்ளது என சார்லஸின் தங்கை வேதனையுடன் தெரிவித்தார். நவம்பர் 23 அன்று தனது 47வது பிறந்த நாளை காணாமலேயே ஷார்சா மறைத்துவிட்டார். உடல் எங்கே கிடைத்தது என்ற விவரங்களை போலீஸ் வெளியிடாத நிலையில் இது மனித தன்மையற்ற செயல் என கூறிய குடும்பத்தினர் சார்லஸுக்கு நீதி கிடைக்க போராட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர் அடுத்த வாரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
ஜோர்ஜன் பே டவுன்ஷிப் பகுதி ஹைவே 400 திங்கட்கிழமை மதியம் சென்று கொண்டிருந்த வாகனம் ஒன்றை போலீஸ் வாகனத்தில் இருந்த ஆட்டோமேட்டிக் லைசன்ஸ் பிளேட் ரீடர் கருவி டொரண்டோவில் திருடப்பட்டதாக அடையாளம் கண்டுள்ளது. வாகனத்தை நிறுத்தி விசாரித்ததில் அதை ஓட்டிச் சென்ற 28 வயது நியூ மார்க்கெட் பெண் ஏற்கனவே வாகனம் ஓட்ட தடை விதிக்கப்பட்டவர் என்றும் புரொபஷன் ஆர்டரில் இருப்பவர் என்றும் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து வாகனம் உரிமையாளரிடம் ஒப்படைப்பதற்காக இழுவை செய்யப்பட்டு எடுத்துச் செல்லப்பட்டது. தற்போது கைது செய்யப்பட்ட பெண் மீது 5000க்கு மேல் மதிப்புள்ள திருட்டுச் சொத்து வைத்திருந்தமை, 2 முறை தடையை மீறி வாகனம் ஓட்டியமை மற்றும் 3 முறை புரொபஷனை மீறிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவர் செவ்வாய்க்கிழமை ஒன்டாரியோ கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் பிணை விசாரணைக்காக ஆஜர்படுத்தப்பட்டார். நோவாஸ்கோஷியா என்பிஎல் பகுதியில் கடந்த சனிக்கிழமை காலை 9:45 மணியளவில் ஓடம் ரோட்டின் 100வது பிளாக்கில் ஒருவர் ஷவுட் ஆஃப் ஷாட்கன் வகை துப்பாக்கியுடன் இருப்பதாக RCMP அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. அந்த நபர் சாட்டன் ரக SUV காரில் ஏறுவதை பார்த்ததாகவும் கூறப்பட்டது. சம்பவத்துக்கு வந்த போலீஸ் அதிகாரி அந்த வாகனத்தை கண்டறிந்து நிறுத்த முயன்றுள்ளார். ஆனால் ஓட்டுநர் நிற்காமல் சென்று பின்னர் ஓடம் ரோட்டின் 400வது பிளாக்கில் உள்ள ஒரு வீட்டுப்பாதையில் வாகனத்தை நிறுத்தியுள்ளார். வாகனத்தை நிறுத்திய பின் இறங்கி காட்டுப்பகுதியில் ஓடியதாக போலீசார் தெரிவித்தனர். அந்த நபர் முகம் மற்றும் கழுத்தில் பச்சை குத்திருந்த வெள்ளை நிற தொப்பி மற்றும் வெள்ளை சட்டை அணிந்திருந்த ஒரு நபர் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் இவரை பிடிக்க மோப்ப நாய் மற்றும் ட்ரோன் பயன்படுத்தப்பட்டது. தேடுதலில் உடை, பிராஸ் நாக்கிள்ஸ், தோட்டா உரை மற்றும் ஐடி சிக்கின. மதியம் 1 மணிக்கு பெல்டன் ஹைவே 214 39 வயதான மைக்கேல் பிராங்க்லின் கார்டன் கோல்ட் கைது செய்யப்பட்டு சிறு காயங்களுக்காக மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டார். காரை ஓட்டிய 51 வயது பெண் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார். தற்போது இவர் மீது எல்ம்ஸ்டேல் திருட்டு மற்றும் ஆயுத தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு புதன்கிழமை டாட்மவுத் கோர்ட்டில் ஆஜராக உள்ளார். ஆனால் அந்த துப்பாக்கி இன்னும் கிடைக்கவில்லை. இதன் காரணமாக நவம்பர் 29 அன்று காலை 9:30 மணி முதல் மதியம் 1:10 மணி வரை இவரை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கிச்சனர் செஞ்சுரி ஹில் டிரைவில் திங்கட்கிழமை இரவு 10 மணியளவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 32 வயது நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் ஆர்கனைஸ்டு கிரைம் எனப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு தொடர்பு இருப்பதாக வாட்டர்லூ பிராந்திய போலீஸ் நம்புகிறது. பாதிக்கப்பட்டவர் ஒரு வாகனத்துக்குள் சுடப்பட்டார் என்றும் சம்பவ இடத்தில் ஒரு வெள்ளை நிற SUV வாகனம் மரத்தில் மோதியதாகவும் சாட்சிகள் தெரிவித்துள்ளனர். உடல் எடுத்துச் செல்லப்படுவதை பார்ப்பது மிகவும் கடினமாக இருந்தது எனவும் தற்போது இந்த பகுதி மிகவும் பாதுகாப்பற்றதாக மாறி வருவதாகவும் அண்டை வீட்டார் கவலை தெரிவித்துள்ளனர். இது 2025 நடந்த முதல் ஃபேட்டல் ஷூட்டிங் மற்றும் 4வது கொலையாகும். இந்த ஆண்டு இதுவரை 17 துப்பாக்கிச் சூடுகள் நடந்துள்ளன. 2024 டிசம்பர் வரை 21 சம்பவங்கள் பதிவாகியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் பிரிட்ஜ்போர்ட் மற்றும் கேம்பிரிட்ஜில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை என போலீஸ் கூறியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரும்பாலும் சுட்டவரை தெரிந்திருக்கும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் தெரிந்தவர்கள் வாட்டர்லூ போலீஸை 519-570-9777 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
லண்டன் ஹைபரி அவென்யூ நார்த் மற்றும் ஹிலாலி ரோட் பகுதியில் நவம்பர் 30 அன்று ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. காலியாக இருந்த வீட்டை பார்வையிடச் சென்ற உரிமையாளர் உள்ளே இருவர் அத்துமீறி நுழைந்ததை கண்டறிந்தார். அவர்களை தட்டி கேட்டபோது ஒரு நபர் சுத்தியலையும் மற்றொருவர் இரும்பு கம்பியையும் வைத்துக் கொண்டு உரிமையாளரை துரத்தியுள்ளனர். இதனை அந்த வழியாக சென்ற போலீஸ் அதிகாரி நேரில் பார்த்து உடனடியாக ஒருவரை கைது செய்தனர். தப்பியோடிய இரண்டாவது நபர் உரிமையாளரின் உதவியுடன் சிறிது நேரத்தில் பிடிபட்டார். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட லண்டனைச் சேர்ந்த 41 மற்றும் 21 வயதுடைய இருவர் மீதும் ஆயுத தாக்குதல் மற்றும் வீடு புகுந்து திருடுதல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் 41 வயது நபர் ஏற்கனவே புரொபோஷன் விதியை மீறியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இவர்கள் வருகின்ற ஜனவரி 8ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்கள். இதனையடுத்து இந்த திருட்டு வழக்குகள் தொடர்பாக காலியாக வைத்திருக்கும் வீட்டு உரிமையாளர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவின் கிராண்ட் பெண்டைச் சேர்ந்த டெபேதா பெர்லி என்ற மாற்றுத்திறனாளி பெண் தனக்கான எக்ஸசபிள் வேன் வாங்குவதற்காக வைத்திருந்த $70,000 பணத்தை ஆன்லைன் கிரிப்டோ மோசடியில் இழந்துள்ளார். கடந்த ஆண்டு தொடங்கிய இந்த முதலீட்டில் டிசம்பரில் பணம் எடுப்பதற்கு புதிதாக கட்டணம் கேட்டதால் செப்டம்பர் 30, 2025 அன்று தான் முழுமையாக ஏமாந்ததை அந்த பெண் உணர்ந்துள்ளார். உடனே தனது வங்கியான CIBC அணுகிய போது, நீங்களே விரும்பித்தான் இந்த பணப்பரிமாற்றங்களையும் கடன்களையும் செய்துள்ளீர்கள், அதனால் எங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று வங்கி நிர்வாகம் கூறிவிட்டது. இதுபற்றி வேதனை தெரிவித்த பெர்லி, நான் 32 வருடங்களாக இந்த வங்கியின் வாடிக்கையாளராக இருக்கின்றேன். எனக்கு அவர்கள் கொடுக்கும் மரியாதை இதுதானா? வங்கிகள் இப்படி சொல்வதால் தான் மோசடிகள் தொடர்கின்றன என்று அவர் வேதனை தெரிவித்தார். பணம் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சுக்கு சென்றதால் தங்களால் கண்காணிக்க முடியாது என கனடா வங்கி சங்கம் கூறுகிறது. கனடாவில் இந்த வருடம் மட்டும் $544 மில்லியன் மோசடி நடந்துள்ளது. ஹியூரான் கண்ட்ரியில் மட்டும் 1 மில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளது. பணத்திழந்த பெர்லி தற்போது மக்களிடம் நிதி திரட்டி வருகின்றார். டொரண்டோ ஃபேர்பேங்க் பகுதியில் கத்திக்குத்து சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை போலீசார் தேடி வருகின்றனர். சம்பவம் நவம்பர் 25, 2025 மாலை 4 மணியளவில் எலிங்டன் அவென்யூ வெஸ்டுக்கு வடக்கே டஃப்ரின் ஸ்ட்ரீட் மற்றும் காஸ்டில்ஃபீல்ட் அவென்யூ பகுதியில் நடந்துள்ளது. நடைபாதையில் சென்றவரை அறிமுகமில்லாத நபர் கத்தியால் குத்திவிட்டு தப்பியோடியுள்ளார். பாதிக்கப்பட்டவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது அவருடைய உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் புகைப்படத்தை வெளியிட்ட போலீசார் இவர் குறித்து தகவல் தெரிந்தால் 416 808 1300 அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவும் உடனே அழைக்குமாறும் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். மேலும் தொடர்ந்து கனேடிய செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய ருத் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.